ஃபஸ்ட் கியர் போடணும். ரைட்டில் பார்த்துங்க, வண்டியை பார்த்துங்க. ரைட்டில் பேக்கில் பார்த்து ஸ்ட்ரைட்டாக போடுங்க. நெக்ஸ்ட்டு ரேஸ் ஜாஸ்தி கொடுக்கக்கூடாது, லைட்டாக தான் கொடுக்கணும். புரியுதா?
சரி.
ஃபஸ்ட்டு கியர் மட்டும் லைட்டாக மூவிங்கில் இருக்கணும். செகண்ட் கியர் தான் ரேஸ்ட்டே கொடுக்கணும்.
சரி.
நெக்ஸ்ட்டு அவுட் சைடில் நாய்ஸ் வந்துச்சுனால கியர் சேஞ்ச் பண்ணணும். சரியா?
சரி.
ரைட்டில் மிரர் பார்த்துங்க, லெஃப்ட் மிரர் பார்த்துங்க. Next fourth gear. இங்கே ஃபோர்த்தில் போனால் அந்த டேர்னிங்கில் கண்ட்ரோல் கொடுக்கணும். சரியா?
சரி சரி.
அங்கே கரெக்டாக தேர்டு கியருக்கு அந்த டேர்னிங்கில் போய் கண்ட்ரோல் கொடுக்கணும். அது வரைக்கும் ஃபாஸ்ட்டாக போங்க.
சரி.
இவரை பற்றின விஷயங்களை வந்து நான் வந்து இந்த வீடியோ எண்டில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். சரிங்களா? आपका டீட்டெயில் பூரா வீடியோ एंड में दे देंगे, ठीक है? मीडियम स्पीड कम जाना है, क्यों? லைட்டாக போனால் தான் அங்கே நம்ம கண்ட்ரோலுக்கு வரும். லைட்டாக டவுன் போகுதுல்ல, டவுன் போனால் ஸ்பீடு இன்க்ரீஸ் ஆகும்.
சரி. ஆமாம்.
டவுனில் பிரேக் லைட்டாக டச் பண்ணிட்டு லைட்டாக டச் பண்ணிக்கலாம் கிளச்சையும்.
ஆ.
இப்போ கியர் எங்கே ஷிஃப்ட் பண்ணுறோம் அங்கே அந்த எண்டில். இப்போ கிளச் கரெக்டாக ப்ராப்பர் பிரேக்கு. செகண்ட் கியர் சேஞ்ச் பண்ணணும். செகண்ட் கியரில் இந்த இடத்துல லூஸ் பண்ணணுன்னா ஃபஸ்ட்டு பிரேக்கை லூஸ் பண்ணிவிட்டு கிளச்சை வந்து செக் பண்ணி தான் லூஸ் பண்ணணும்.
ஆமாம்.
சரியா? லெஃப்ட் லைன் கரெக்டாக செக் பண்ணிட்டு பேக்கில் செக் பண்ணதுக்கப்புறம் கிளச்சை லைட்டாக லூஸ் பண்ணிக்கோங்க. டேன் கரெக்டாக இருக்கணும். எங்கே வரைக்கும் வரணும்? இந்த ரெண்டு, அப்புறம் ரெண்டுக்கு அப்புறம் ஸ்ட்ரெயிட்டு. அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு பேக்கில் செக் பண்ணிகிட்டே இருங்க. பஸ்ஸு பக்கத்தில் பக்கத்தில் வரும், பேக்கில் மட்டும் செக் பண்ணிக்கிட்டே இருங்க. ஒன் சைடு நல்லா செக் பண்ணிக்கோங்க. அந்த ஒன் சைடுக்குள்ளே கிரிப் தான் உங்களுக்கு கிடைக்கும் அங்கே. இங்கேயும் செக் பண்ணிக்கோங்க. உள்ளே வரோம், அங்கேயும் செக் பண்ணிக்கோங்க.
இப்போ தேர்டில் இருக்குது, இது ஓகே, தேர்டு ஓகே தான். ஃபோர்த்தில் இருந்தால் என்ன பண்ணணும்? இங்கே தேர்ட் நிக்காலனா படைங்கன்னா இங்கே லெஃப்ட் வந்துடுங்க.
थर्ड लिखाना पड़ेगा।
லெஃப்ட் இண்டிகேட்டர் போட்டுருங்க. லைன் கரெக்டாக மிடில் போயிட்டு கரெக்டாக லெஃப்ட்டில் டர்ன் பண்ணுங்க. மிடில்லே போங்க எப்போவுமே. ரெண்டு சைடு மிரர் செக் பண்ணிக்கோங்க. மிடில் லைனில் கரெக்டாக ப்ராப்பராக போங்க, ப்ராப்பராக போங்க, ஃபோக்கஸ் பண்ணுங்கள். தேர்டு கியருக்குள்ள ஸ்பீடு இன்க்ரீஸ் பண்ணுங்கள். ஸ்பீடு பத்தலைன்னா ஸ்பீட் டவுன், இண்டிகேட்டர் பந்த் கரோ. நார்மல் ஸ்பீடு. டேர்ன் முடிகிற வரைக்கும் நார்மல் ஸ்பீடு தான். ஃபுல்லாக முடியணும் டேர்னு.
சரி.
நிறைய கார் இருக்கா, ஜாதா கார் ஆற ரேஸு நார்மலாக போகணும்.
ஆமாம்.
ஏன்னா ரொம்ப நிறைய கார் வந்தாலே ஓவர்டேக் பண்ணுவாங்க, அதனால் கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
சரி
கார் ஓவர்டேக் பண்ணுறான், ஆர்னடி ஆர்னடி. பேக்லேயும் அந்த சைக்கிள் செக் பண்ணிக்க, என்ன அந்த லாரி செக் பண்ணிக்க. ஆட்டோ ஓவர்டேக் பண்ணுறான், ஆர்னடி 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 அடி ஆர்ன ஆர்னடி அடி அடி ஆர்ன அடி. மூவ் பண்ணிவிடு. ஆர்னை கண்டினியூ அடிக்கணும். கண்டினியூ அடித்தா யாரும் வரமாட்டாங்க.
சரிண்ணே.
ஸ்லோவாக கொஞ்சம் ஸ்லோவாக வந்துடும். ஆட்டோ வருது பாரு, ஆட்டோ கேப் விடு. இப்போ நம்ம என்ன பண்ணோம், மேடு ஏற போகிறோம்ல, பிரேக்கில் எவ்வளோ பிரேக் யூஸ் பண்ணணும். ஓகே, செகண்டில் ஏறிடலாம். வண்டி இல்லாதனால செகண்டில் ஏறணும். சலோ, இது Tamil தெரியாது, நான் வீடியோக்காக தான் Tamil. கரெக்டாக பண்ணணும். இந்த சைடு நல்லா கேட்சப் பண்ணணும். சைடை ஸ்டேரிங் ஷேக் ஆகக்கூடாது. ஸ்டேரிங் புரியுதா? இப்படி இப்படி பண்ணக்கூடாது. இப்படி பண்ணால் இப்படியே தான் பண்ணிடணும் ஃபுல் வரைக்கும்.
சரி
நெக்ஸ்ட்டு டேர்னிங்கில் பொறுத்தவரை அந்த ஸ்டீரிங்கை அப்படியே டச்சு அப்படியே டச் பண்ணி டச் பண்ணி இறக்கணும். ஃபுல்லாக இறக்கி இறக்கி ஏற்றக்கூடாது.
சரிண்ணே.
ஃபோர்த்து கியர் இங்கே லைட்டாக பிரேக் டச் பண்ணி கியர் டவுன் பண்ணிடணும். தேர்டு கியர் டவுன் பண்ணும்போது பேக் மிரர் செக் பண்ணிக்கோங்க, லைன் செக் பண்ணிக்கோங்க.
ரெண்டு சைடும் செக் பண்ணிக்கணும். சரியா? ஆக்சுவலாக லெஃப்ட்டில் ஓவர்டேக் பண்ணக்கூடாது, நம்ம பார்த்து போகணும். மீடியமாக போகணும். மீடியமாக போனால் போதும். லைட்டாக பிரேக் யூஸ் பண்ணிவிட்டு அப்படியே தேர்ட்லேயே போயிடுங்க. சலோ, பஸ் வந்தால் லைட்டாக பிரேக் யூஸ் பண்ணுங்க. நார்மலாக போகணும். ஆனால் இங்கே கூட டிராஃபிக் இருந்தால் கியர் டவுன் தரும். பிரேக் மே கரெக்டாக பிரேக் வச்சு டவுன் பண்ணிக்கலாம் கியரை. செகண்ட் கியர் லைட்டாக மூவிங் இருக்கணும். செகண்ட் கியருக்கு எப்பவுமே நான் சொல்லியிருக்கேன்ல, லைட்டாக மூவிங் இருந்துகிட்டே இருக்கணும்.
ம்.
மூவிங் இருக்கும்போது கிளச்சை லூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சரியா? இப்போ இண்டிகேட்டர் போடுங்க. இங்கேயும் அதே டேர்ன் தான் வருது, ஆனால் டவுன் டேர்னு. டவுன் டேர்னுக்கு கிளச்சு அந்த பிரேக் லைட்டாக
லைட்டாக பிரேக்.
செகண்டில் டர்ன் பண்ணிக்கலாம். லெஃப்டில் நல்ல corner, left corner piece, left mirror அப்படியே ஸ்டாப் பண்ணிக்கணும். ஹேண்டை அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டு நல்லா காடி ஆனக்கு பாத் அந்த ஹேண்டை ரிலீஸ் பண்ணணும். இங்கே ஸ்டாப் பண்ணுங்க, ஃபுல் ஸ்டாப் பண்ணுங்க, நியூட்ரல் பண்ணுங்க, ஹேண்ட் பிரேக் போட்டுருங்க. உங்களை பற்றி சின்ன ஹிந்தி தான், நீங்கள் Tamil தெரியாதுல்ல?
கொஞ்சம் கொஞ்சம் Tamil தெரியும்.
Tamil கொஞ்சம் கொஞ்சம் தெரியும்.
ஆமாம்
நீங்கள் எங்கே எந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணுறீங்களா? லேபராக ஒர்க் பண்ணுறீங்களா?
ஆமாம்.
என்ன லேபரு?
லேபரு கூலி.
ம், லோடிங்.
கூலி லோடிங் அன்லோடிங்கு.
ஆக்சுவலாக அவர் வந்து லோடிங் அன்லோடிங் பண்ணுறாரு chennai யில். எத்தனை வருஷம், எத்தனை சால்?
அங்கே 8 chennaiக்கு 25 வருஷம் ஆயிடுச்சு.
25 வருஷம் ஆச்சு.
ஆமாம், 10 கரைக்கு 8 வருஷத்துலேருந்து வேலை பார்க்குறேன்.
ஆனால் ஓகே, அதாவது 5 வருஷமாக 25 வருஷமாக இங்கே ஃபுல்லாக சின்னதுலேருந்தே லோடு அன்லோடிங் தான் பார்த்தவர்.
ஆமாம்
இப்போ ஒரு கம்பெனி, அவர் தமிழ்நாட்டுக்காரரு. அவர் நான் என்கிட்ட ரெகுலராக கால் பண்ணி பேசிட்டு இருந்தார். சார், இந்த மாதிரி என்கிட்ட லோடு அன்லோடிங் பார்த்துட்டு இருக்காரு, இவருக்கு நான் வந்து நல்ல ஃபீச்சர் நல்லா பண்ணி கொடுக்கணும்.
ஆமாம்.
வயசு இப்போ வந்து கித்தனா உமர்?
42.
42 ஆச்சு. ஆனால் இவருக்கு ஃபேமிலி பேக்ரவுண்டு எல்லாமே கொஞ்சம் கஷ்டப்படுறதுனால நான் கொஞ்சம் சேலரி இன்க்ரீஸ் பண்ணணும். ஆனால் லோடிங் அன்லோடிங் பர்சனுக்கு வந்து ஈக்குவல் சேலரி தான் நான் கொடுக்க முடியும் எல்லாத்துக்கும். நான் சேலரி இன்க்ரீஸ் எப்படி பண்ணுறது, ஒரு 5000 ரூபா நான் இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கணும், அல்லது 8000 ரூபாய் இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி என்னை கேட்டார். என்னோடய யூடியூப் சேனலை பார்த்து கேட்டார்.
ஃபுல்லாக கடை ஃபுல்லாக கடை நான் பார்க்குறேன்.
அப்போ நான் சொன்னேன், ஃபுல்லாக கடையெல்லாம் இவர் தான் பார்த்துட்டு இருக்காரு, ஒரு நம்பிக்கையான பையன்னு வச்சுக்கோங்களேன். நல்ல நம்பிக்கையானனால அவர் எனக்கு கால் பண்ணி கேட்டுருக்காரு. இப்போ ஒரு 10 15 12 டேஸ் கித்தனா தின் ஹோ கயா ஆஜ்?
அது
யாஜி கிளாஸு கித்தனா தினம் பாரா?
அது हाँ, 12 हो गया।
12 நாள் வந்திருக்காரு. இந்த 12 நாளில் வந்து இவருக்கு வந்து அவர் ஓனர் டெய்லி எனக்கு கால் பண்ணுவார், இவர் கற்றுப்பாரா கற்றுப்பாரா அப்படின்ட்டு. நான் சொன்னேன் கொஞ்சம் FREE ya விடுங்க, அவர் கொஞ்சம் வண்டியை பற்றி தெரியல, லோடிங் அன்லோடிங் பண்ணனால இவர் கொஞ்சம் நான் வந்து கிளியராக சொல்லிக் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு பேசிக் ஒரு 1 வீக் வரைக்கும் நல்லா கொடுத்தேன். கொடுத்ததுக்கப்புறம் ஒரு 10 டேஸ் கழித்து உங்களுக்கு கொஞ்சம் கண்ட்ரோல் வந்துருச்சு இல்லையா?
कंट्रोल है।
ஆஃப்டர் 10 டேஸ் கண்ட்ரோல் வந்ததுக்கப்புறம் இப்போ ஓனர் கால் பண்ணுறாரு.
हाँ, कंट्रोल है।
கால் பண்ணி எனக்கு லைசன்ஸ் எடுத்ததுக்கப்புறம் அவருக்கு எனக்கு வந்து கொஞ்சம் லோடிங் வண்டி, அதாவது குட்டியான இருக்குல்ல அந்த மாதிரி ஹெவி லோடிங் வண்டியை எனக்கு பாரிஸ்லேருந்து எங்கே போகணும், மதுராந்தகம் வரைக்கும் அவுட்டரில் ஓட்டிகிட்டு போகணும்.
मदुरा।
அவர் கொஞ்சம் நல்லா கொஞ்சம் கற்றுக் கொடுங்க, அவர் கொஞ்சம் கஷ்டப்பட்டவர், ஃபேமிலி ரொம்ப பேக்ரவுண்ட் ரொம்ப இதாக இருக்குது அப்படின்னு. அப்புறம் தான் நான் வந்து இவருக்கு நல்லா பேசிக் சொல்லி கொடுத்தேன். நல்லா பிடிச்சிட்டாரு. பேசிக் தான் இவர், அதாவது உழைப்பாளிங்கிறனால நல்லா எல்லாமே பிடிச்சிட்டாரு. இன்றைக்கி ஒரு வீடியோ வச்சேன் இவருக்கு. அப்போ தான் இவரை பற்றி நம்ம சொல்லலாம் அப்படின்ட்டு. இவரை சொல்கிறத விட இவர் ஓனர் அதுக்கு ஆசைப்பட்டார் பாருங்க, இவருக்கு நல்லா இன்க்ரீஸ் பண்ணலாம், சேலரி இன்க்ரீஸ் பண்ணலாம், இவருக்கு நல்ல பேக்ரவுண்ட் கொண்டுக்கலாம், ஃபியூச்சர் நல்லா டெவலப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுனால இன்றைக்கி இவர் வண்டி போடுறாரு. இவருடைய வீடியோ நெக்ஸ்ட் வீடியோ வந்து லோடிங் அன்லோடிங் லாரி, அது என்ன லாரி?
சின்ன லாரி இருக்கு, Mini lorry.
மினி லாரி. அந்த வண்டியில் நான் வந்து நெக்ஸ்ட் வீக்கில் லைசன்ஸ் வந்ததுக்கப்புறம் ஒரு கிளிப்பு இவரை அப்படியே கூட்டிகிட்டு போகலான்னு இருக்கேன். அந்த கிளிப்பும் உங்களுக்கு வீடியோவில் வைக்கிறேன், சரிங்களா? ஓகே. Tamil தானே தும்கு?
थोड़ा थोड़ा Tamil आता है।
ஓகே, பாய்.